வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரை மாவட்டத்தில் உள்ள அண்ணாநகர் சொக்கிக்குளம், பழங்காநத்தம் ஆனையூர், திருமங்கலம், மேலூர், உசிலம்பட்டி உழவர் சந்தைகளில் இன்று 23/12/2024 திங்கட்கிழமை. நண்பர்களே, இந்த 7 உழவர் சந்தைகளில் இன்றைய தினம் விற்கப்படும் காய்கறிகள் விலை விவரம் தெரிஞ்சுக்கலாம். உருட்டு தக்காளி 1 கிலோ 30.28, கீரி கத்திரிக்காய் 55.50, கம்மா கத்திரிக்காய் 55.50, பால் கீரி கத்திரிக்காய் 50.45, நீல புடலை 40.36, குட்டப்புடலை 35.30, நீல பீர்க்கு 52.50, பாகற்காய் சிறியது 180 110, பாகற்காய் பெரியது 40.45, பாகற்காய் மீடியம் சைஸ் 50.45, அவரை நைஸ் 80, அவரை பட்டை 80.90, அவரை பெல்ட் 80.90, கொத்தவரை 48.45, முள்ளங்கி 36.30, முருங்கைக்காய் 250 220, முருங்கைக்காய் சிறியது 130, தேங்காய் 60 68, பாலக்காடு சேனக்கிழங்கு 55.50, நாட்டு சேனக்கிழங்கு 55.60, கருணைக்கிழங்கு 60 70, சின்ன வெங்காயம் 60 50, பெரிய வெங்காயம் 50 45 40, கொடைக்கானல் உருளைக்கிழங்கு 45 40, கொடைக்கானல் கேரட் 36 30, ஊட்டி கேரட் 65 50, கொடைக்கானல் பீட்ரூட் 60 65, ஊட்டி பீட்ரூட் 70 60, முருங்கை பீன்ஸ் 90 80, ஜெர்மன் பீன்ஸ் 80 70, பட்டர் பீன்ஸ் பெரியது 120 140, சோயா 140 120, முட்டைக்கோஸ் 30 25, காலிஃப்ளவர் 35 30 25, நூல்கோல் 40 35, டர்னிஃப் 40 35, காளான் 200 கிராம் 50 45, வெண்டைக்காய் 30 25, சவ் சவ் 24 20, கோவக்காய் 60 50ங்க. இதோடு நம்ம உழவர் சந்தையில் பழங்கள், கீரைகள், இஞ்சி, புதினா, கருவேப்பிலை, மல்லி, பூண்டு, மிளகாய் வகைகள் எல்லாம் கிடைக்குதுங்க. நண்பர்களே, உழவர் சந்தையில் விவசாயிங்க காய்கறிகளை நேரடியாக ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க. எங்கள் சேனலில் கடல் மீன்கள் விலை, பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.